என் செல்ல குழந்தையே, இன்று இந்த பதிவானது என் குழந்தை உன்னுடைய கண்களில் புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையின் விடியலில் நிச்சயமாகப்படும். நிச்சயம் என் பிள்ளை என்னை கண்டதும் தவிர்க்க மாட்டாய். உன் தாயானவள் என்னை கண்டதும் உடனே இந்த வார்த்தைகளை நீ கேட்டுவிடு. உனக்கான நல்ல செய்தி கொண்டு நான் வந்திருக்கின்றேன். நான் அதிகாலையிலிருந்தே உன்னோடு பேசுவதற்காக வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்தை நான் உனக்கு சொல்லிவிட நினைக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன் தாயானவள் வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன்னை தேடி வருவது ஒன்றும் புதிதல்ல. ஆனால் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு அதிசயத்தை நிகழ்த்த நினைப்பது நிச்சயமாக புதிதுதான். ஏனென்றால் நீ எப்பொழுதுமே ஏங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் இன்று ஏங்காமலேயே உன் கைகளில் கிடைக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக அதனை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான எல்லாமுமே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன் கைகளில் வந்து சேரும் என்ற வாக்குறுதியை உன் தாயானவள் உனக்கு பல முறை தந்திருக்கின்றேன். அதுபோல இன்று அது உன் கைகளில் நிரந்தரமாக கிடைக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக அதனை வேண்டாம் என்று சொல்லிவிட முடியாதல்லவா? உன்னோடு எந்த நொடி பொழுதிலும் நீ விரும்பிய விஷயங்களை உனக்கு கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த தாயின் அன்பு எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் உன் மனதை அது காயப்படுத்திவிடக்கூடாது. நிச்சயமாக இந்த நொடி உன் வாழ்க்கையின் நன்மைகளை உனக்கு நடத்துகின்ற நொடியாக மாற வேண்டும். எந்த இடத்திலுமே என் பிள்ளையின் வாழ்க்கையில் காயங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய உடல்தான் உன்னுடைய குடும்பம், உன்னுடைய உடல்தான் உனக்கு கோவில். எப்படி என்று யோசிக்கிறாயா? உலகின் அனைத்து ரகசியமும் உன்னுடைய உடலுக்குள் தான் உள்ளது. மந்திரத்தை தேடாதே, தந்திரத்தை நாடாதே. உன்னை நீ உன்னுடைய உடலுக்குள் முதலில் தேட வேண்டும். அப்படியானால் மட்டுமே உன்னுடைய அத்தனை கேள்விகளுக்கும் உனக்கு பதில் கிடைக்கும். ஊர் ஊராகச் சுற்றாமல் உன் உடலை சுற்று. உத்தமன் என உன்னை ஊரே பாராட்டினாலும் உன் உடல் உன்னை கைவிட்டால் பட்டம் பதவி எல்லாமும் பிடி சாம்பலாக மாறிவிடும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என்ன இருந்தால் என்ன, இந்த உடலில் உனக்கு வலிமை இல்லை என்றால் அதன் பிறகு அதற்கு எதுவுமே பலனற்றதாக மாறிவிடும் என்பதனை மறந்துவிடக்கூடாது.
ஓடி ஓடி உழைத்து காவல் தெய்வமாய் நின்றாய் உன்னுடைய குடும்பத்திற்கு. ஆனால் உனக்கு காவல் தெய்வமாக உயிர் காக்கும் கடவுளாக இருப்பது உன்னுடைய உடல் மட்டும்தான் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னுடைய ஒவ்வொரு உடல் உறுப்புகளையும் பாதுகாத்து நிற்கும் உன்னுடைய உடலை அவ்வளவு சாதாரணமாக நீ நினைத்து விடக்கூடாது. அக குடும்பமான உன்னுடைய உடலை மறவாதே. உன் உள் குடும்பமும் உடலே. அதை மறந்தால் புற குடும்பம் கதறினாலும் உன்னால் யாராலும் காக்க முடியாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நான் எதற்காக இன்று இதை சொல்கிறேன் என்பதனை இன்னும் சற்று நேரத்தில் நீ புரிந்து கொள்வாய். மற்ற உயிர்களுக்கு செய்யும் பாவங்களுக்கு விமோச்சனம் உண்டு. உன் உயிருக்கு சிறப்பு வரமான உடலுக்கே நீ செய்யும் பாவத்திற்கு விமோச்சனம் என்ற ஒன்று கிடையாது. அதற்கு ஒரு தண்டனை கிடைத்துவிட்ட பிறகு ஒருபோதும் அதற்கு இங்கே விமோச்சனம் கிடையாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உடலுக்கு ஒருவன் செய்யும் சிறந்த தொண்டு பூசைதான். உடலுக்குள் உழைக்கும் உறுப்புகளை ஆராதிப்பது ஆலயம் தொழுவதினும் சாலச் சிறந்தது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய உடலுக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு உறுப்புகளையும் பாதுகாக்க வேண்டிய கடமை உனக்கு இருக்கின்றது. ஒருவன் எப்படிப்பட்டவனாக வேண்டும் என்பதை தீர்மானிப்பது அவனது எண்ணங்களே. அந்த எண்ணங்களை தீர்மானிப்பது அவனினுடைய உடலே. ஒருவன் எதுவாக ஆக வேண்டும் என்பதனை தீர்மானிப்பதும் அந்த உடலே என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இதுவெல்லாம் முதலில் உன் மனதில் பதியட்டும். அதன் பிறகு இதற்கான அர்த்தங்கள் தானாகவே உனக்கு புரிந்துவிடும். என் குழந்தையே, இன்றிருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் ஓட்டம் ஓட்டம் என்று ஓடுகிறார்களே தவிர ஒருபோதும் தன்னுடைய உடலை பற்றிய கவலை அவர்களுக்கு இருப்பதில்லை. நேரத்திற்கு உணவு உண்பதில்லை. தான் நினைத்த நேரத்தில் தண்ணீர் குடிப்பதில்லை. உடலில் இருக்கின்ற உறுப்புகளை எல்லாம் அங்கே காய வைத்து விடுகின்றார்கள். என் குழந்தையே, தண்ணீர் தாகம் எடுத்தும் அந்த தண்ணீரை நாம் பருகாமல் இருக்கிறோம் என்றால் உன்னுடைய வயிறு சுருங்கி போக வாய்ப்புகள் அதிகம். எல்லாமும் நாம் சரியாக கவனிக்க வேண்டும். நாம் உண்கின்ற உணவு உணவு குழாய் வழியாக உள்ளே செல்லும் பொழுது அந்த உணவு குழாய் எப்படி இருக்கும் என்று யோசித்து பார். நீ எப்படிப்பட்ட உணவுகளை உண்ண வேண்டும் என்பதனையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய்.
சில மனிதர்கள் இங்கு தேவையில்லாத கெட்ட விஷயங்களை பயன்படுத்துகிறார்கள். அதனால் அவர்கள் வாயிலிருந்து வயிறு வரை, அதாவது குடல் வரையிலும் அவர்களுக்கு புண்கள் ஏற்படுகிறது. நாளடைவில் அது அவர்களுக்கு மிகப்பெரிய வியாதியாக மாறி புற்றுநோய் போன்ற மிகப்பெரிய வியாதிகளை உருவாக்கி அவர்களின் ஆயுளை அத்தோடு முடித்து விடுகின்றது. இது போன்ற எந்த விஷயமாக இருந்தாலும் ஏதுவாக இருந்தாலும் ஒவ்வொன்றையும் என்னவென்று உறுதிப்படுத்தி உனக்கு எல்லாவற்றிலும் முழுமைப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த வாழ்க்கையில் ஒன்று இருக்கும் பொழுது அதை ஒரு நாளும் என் குழந்தை நீ தவிர்த்து விடாதே. இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகியினுடைய அன்பு எல்லாவற்றையுமே உனக்கு தெளிவாக நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனை விஷயங்களைத்தான் நானும் உனக்கு எடுத்துச் சொல்ல முடியும். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் தானாகவே உன்னுடைய கவனத்திற்குள் வந்துவிட வேண்டாமா? நாம் எந்த நிலையில் இருக்கிறோம், எதை தேடி பயணிக்கிறோம், எப்படிப்பட்ட விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நாம் செய்கிறோம் என்பது போன்று என் பிள்ளைக்கே சரியான புரிதல் இருக்க வேண்டுமல்லவா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிலைமையும் உனக்கு தலைகீழாக மாறிக்கொண்டுதான் இருக்கின்றது. நீ நினைத்தது போல அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆனால் எல்லாவற்றிற்கும் உன்னுடைய உடல் வலிமையும் மன வலிமையும் மிகுந்த பலனை கொடுக்க வேண்டும். உன்னுடைய மனது சரியில்லாமல் போனால் உன்னுடைய உடல் சரியில்லாமல் போய்விடும். அதனால்தான் எப்பொழுதுமே எந்த சூழ்நிலையிலுமே உன்னை தெளிவாக வைத்திருக்க நீ துணிந்திருக்க வேண்டும் என்று நான் மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, எந்த நொடியிலும் நாம் விரும்பியதும் நாம் ஆசைப்படுவதும் நமக்கு கிடைக்கவில்லையே என்று கதறி புலம்புவதை விட நமக்கு கிடைப்பதை நாம் சந்தோஷமாக எதிர்கொண்டோமானால் இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே நமக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னுடைய இந்த சூழ்நிலைகள் உனக்கு எதிர்பாராத பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க தயாராக இருக்கின்றது. இந்த மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு கொடுக்க தயாராக இருக்கின்றது. எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எதையுமே நீ விட்டு விடாதே. இந்த தருணங்கள் உனக்கு அடுத்த கட்டத்தை உணர்த்திவிட தயாராக இருக்கின்றது. இன்று புரட்டாசி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை. அது மட்டுமல்ல, இன்று இந்த மாதத்தினுடைய கடைசி நாள். இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் பல உனக்கு நிச்சயமான தெளிவை கொடுக்கும் நேரம். இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ பெறக்கூடிய வெற்றியை நீ எப்பொழுதுமே உறுதி செய்ய வேண்டிய நேரம். உனக்காக எந்த இடத்திலும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அத்தனையிலும் உனக்கு விரும்பிய சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் உன்னை நிறைவாக தொடரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வராகி சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே நான் உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்க எப்பொழுதும் முழுமையாக வருகின்றேன். இந்த காலம் உனக்கு எதை எடுத்துச் சொல்ல நினைக்கிறதோ அதையெல்லாம் எப்பொழுதுமே சரியாகவே உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும், உனக்கு தெளிவாகவே எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி நினைத்தது போல உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்க வேண்டும் அல்லவா? நான் இருந்து நடத்துவது போல உனக்கு எல்லாவற்றிலும் மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் அல்லவா? எத்தனையோ முறை என் பிள்ளை நீ நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயங்களையும் நீ நினைத்து இனிமேல் கலங்காதே. உனக்காக நான் இருக்கும் இந்த நொடி உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்லட்டும். மேலும் மேலும் உனக்கு வேண்டிய வெற்றிகளை உனக்கு எப்பொழுதுமே நடத்தி கொடுக்கட்டும். நல்லது நடக்க வேண்டி நான் உன் முன்னால் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக நான் எடுத்துச் சொல்ல வருகிறேன் என்பதனை புரிந்து கொள். எல்லா நிலையையும் உனக்கு நான் சரியாக புரிய வைக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள். எந்த இடத்திலும் எப்படிப்பட்ட மாற்றங்களையும் நீ உணர்ந்து வாழ பழகி கொண்டால் அது போதும். உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைகளை என்றும் என்றென்றும் உனக்கு தெளிவுபடுத்தட்டும். உன்னை தேடி வரும் வெற்றி உனக்கு எப்பொழுதும் உறுதியானதாக மாறட்டும். இந்த வராகி நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் அத்தனையிலும் நீ தெளிவுபட வேண்டும். உன்னை மீண்டும் நீ தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ நினைத்து ஒருபோதும் கலங்கி விடாமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன் முன்னால் நான் நிற்கும் இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த பொழுது உனக்கான பொழுது என்பதனை உணர்ந்து கொண்டு இந்த நாளில் நாம் எந்த விஷயத்தை செய்கிறோமோ அது நமக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உனக்கான ஒவ்வொன்றையும் நீ பெறுவதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள்.
நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். இந்த வாழ்க்கையிலும் உனக்கான நம்பிக்கையும் தொடர்ந்து பிறந்தே தீரும். இனி அடுத்தடுத்த நிலைகள் உனக்கு எதை கொடுக்கிறது என்பதனை உணர்ந்து உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய அதிசயங்கள் நடப்பதை நீ கண்டு கொள்வாய். என்னாலுமே நான் இருக்கிறேன் உனக்காக என்பது இன்னமும் சில நாட்களில் உனக்கு புரிந்துவிடும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சரியாக இதையெல்லாம் என்னவென்று உணர்த்திவிடும். உன்னை தொடரும் காலம் இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை உனக்கு உணர்த்திவிட வந்திருக்கின்ற காலம். என் பிள்ளை இழந்ததையெல்லாம் மீட்டு கொடுக்கும் காலம். அதுவும் நீ மனதார எதன் மீது அன்பு கொள்கின்றாயோ, மனதார எந்த விஷயத்தை உனது என்று நீ நம்புகிறாயோ அந்த விஷயம் உன்னை தேடி வருவதை நிச்சயமாக என் குழந்தை நீ கவனமாக பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லதே நடக்க வேண்டும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில். அதிர்ஷ்டம் என்பது எப்பொழுதுமே உனக்கு கிடைக்க வேண்டும். இத்தனை நேரமும் இத்தனை கஷ்டங்களும் உனக்கு கிடைத்ததை நினைத்து நீ கலங்காமல் உன் முன்னால் நிற்கும் இந்த தருணத்தை நீ உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல வாழ நீயும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, அம்மா உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்திட்ட நாள் முதல் எந்த ஒரு பிரச்சனைகளையும் நான் உனக்கு தீர்த்து கொடுக்காமல் இருந்தது கிடையாது. ஏதோ ஒரு துன்பங்கள் உன் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்திருக்கின்றது. ஏதோ ஒரு கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடரத்தான் செய்திருக்கின்றது. இதையெல்லாம் தாண்டித்தான் நாம் ஒரு நிலையை நிச்சயமாக அடைய வேண்டியது இங்கே இருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இதையெல்லாம் கடந்து ஒரு மாற்றத்தை நாம் தொடர்கிறோம் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த நொடியிலும் நீ விரும்பியது போல உனக்கு இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் தரும் என்பதனை நீ உணர்கிறாயோ அப்பொழுதே உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை பேரதிர்ஷ்டங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று கண்டுகொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இனி உன்னோடு உனக்காக எப்பொழுதும் எந்த நொடியிலும் நான் வருகிறேன் என்பது உன்னுடைய புரிதலில் இருக்கட்டும். உனக்காக நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கான மகிழ்ச்சியை எப்பொழுதுமே நிறைவாக தரட்டும். நம்பிக்கை கொண்டு நாம் எதை செய்கிறோமோ அது நமக்கு நல்லதை நடத்தும் என்பதுதான் உண்மை. நீ எந்த இடத்தில் எந்த ஒரு விஷயத்தை அடைய எண்ணுகிறாயோ அது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமான புரிதலை நிறைவாக கொடுக்கும் என்பதனை ஒருபோதும் நீ மறந்துவிடக்கூடாது. இனி எதுவென்றாலும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கை அது என் பிள்ளைக்கு சரியானதொரு புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
நல்லதொரு எதிர்காலம் உனக்கு நிச்சயமாக அமைய வேண்டும். நல்லதொரு மாற்றம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரையிலும் நீ அடையப் போகின்ற வெற்றியை காணாமல் நான் வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? இனி எதையுமே யோசித்து நீ எந்த இடத்திலும் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விடாதே. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் சர்வ நிச்சயமான மகிழ்ச்சியை இனி உனக்கு நிரந்தரமாக கொடுக்கும் என்பதனையும் நீ எப்பொழுதுமே புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கிறேன் எப்பொழுதும் உனக்குள் இருக்கின்ற குழப்பங்களை தீர்க்க. நான் இருக்கிறேன் எப்பொழுதுமே உன் மனதிற்குள் தோன்றுகின்ற தேவையற்ற எண்ணங்களை தீர்த்து வைக்க. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.